வணக்கம். நான் வந்ததுலேருந்து கனி சார் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், சார் தமிழ் பேசுறது வந்து கொஞ்சம் தப்பு இருக்கும், எப்படி இருக்கும் அதெல்லாமே எனக்கு அதே ஒரு டென்ஷன் தான் டென்ஷனில் தான் இருந்தது. பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த படம் லைக் எனக்கு ஒர்க் பண்ண முடிஞ்சதிலும், அதுவும் I have to thank Nandha sir. என்னை கூப்பிட்டு இந்த கதை சொல்கிற டைம்லும் ரொம்ப நம்பிக்கையோடு தான் எனக்கு இந்த கதையெல்லாம் இந்த கதாபாத்திரத்தை எனக்கு நரேட் பண்ணார். ஸோ அதுவும் லைக் இனிஷியலி இருந்த லைக் கதை நரேட் பண்ணுற டைமில் இருந்து பார்த்தீங்கன்னா சார் வாஸ் வெரி கீன். ஒவ்வொரு கேரக்டரும் கனி சார் பண்ணுற கேரக்டர்ல ஆனாலும் குழந்தைகள் பண்ணுற கேரக்டர் ஆனாலும் எனக்கு கொடுத்த சுமதின கேரக்டர் ஆனாலும் எல்லாத்துக்கும் ரொம்ப தெளிவாக he was very crystal clear about all the characters. அதுவும் எனக்கு ஸ்பாட்டில் வந்து லைக் அந்த சுச்சுவேஷன் நரேட் பண்ணி கொடுக்குற டைம்ல எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணார். Thank you sir for help me helping me for building இல்லைன்னா அந்த சுமதியின கேரக்டர் பில்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் எனக்கு அது இருந்தது. அண்ட் கனி சார் அவர் தான் என்னை தமிழ் சினிமாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ ரெண்டு இதில் எனக்கு I was டென்ஷனில் இருந்தது, லைக் எப்படி கனி சார் கூட ஒர்க் பண்ணுற டைமில் தப்பு வருமோ, எக்ஸ்ப்ரெஷன் எப்படி, அதெல்லாமே பயங்கரமாக டென்ஷனில் இருந்தது. ஆனால் எப்படி நாடோடிகளில் ஒர்க் பண்ண பண்ணாரோ இல்லைன்னா எனக்கு சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி தான் எனக்கு இதிலும் சின்ன சின்ன விஷயங்கள், நீ அப்படி பாரு, இந்த மாதிரி டைலாக், சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருந்தது. ஸோ நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் for giving me a காட்ஃபாதர் அல்லனா ஒரு பெரிய டைரக்டர் அல் ஒரு ஆக்டர் எனக்கு is like like ah your godfather for me in Tamil cinema. அதை நான் சொல்லி தான் ஆகணும். ஏதாவது இருந்தான்னா கூப்பிட்டு கேட்பாரு, நான் சார் இந்த மாதிரி வந்திருக்கு, அது வேணுமா வேண்டாமா எல்லாம். So anyway, I'm very thankful to God and இங்கே வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் நான் I have to say, இந்த படம் பியூட்டிஃபுல்லான படம். நான் படம் பார்த்ததில்லை இது வரைக்கும். ஆனால் நிறைய பேர் படம் பார்த்து நந்தா சார் அப்பப்போ கூப்பிட்டு, மேடம் இந்த மாதிரி படம் பார்த்துருக்காங்க, எல்லாரும் அப்படி ரொம்ப பாராட்டுறாங்க. லைக் அதெல்லாம் கேட்குற டைம்ல நான் நானே லைக் I was like, நிஜமா அப்படி இருக்கா, அப்படி சொல்லியிருக்கா சார் நான் பண்ண கேரக்டரை பற்றி? அதெல்லாம் அப்படியெல்லாம் தான் மனசுல இருந்தது. பட் இங்கே வந்து இந்த ட்ரெய்லர் பா பார்த்த டைம்லும் நிறைய டைரக்டர்ஸ், லைக் ஆக்டர்ஸ் எல்லாருமே அவரோட ரிவ்யூஸ் சொல்கிற டைமில் I was like, yeah, something magic has happened in this film. அப்படி ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. So thank you so much for எல்லாரும் இங்கே வந்ததிலும் ரொம்ப நன்றி. And please do promote Thirumanickam. And இது ரொம்ப நல்ல ஒரு ஃபிலிமாக இருக்கும். நேர்மையான, எல்லாரும் சொல்கிற மாதிரி நேர்மையான ஒரு நல்ல குட்டி கதையை மக்களுக்காக நந்தா சார் என்ன சொல்கிறது பில்ட் பண்ணி வச்சிருக்காரு. Thank you, thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை பார்த்து பாராட்டின அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தருமே பெரிய பெரிய டைரக்டர்ஸ். அவங்க வாயிலிருந்து வெறும் வார்த்தைகளாக வராம மனசுல இருந்து அடி அடி மனசுல இருந்து வந்த வார்த்தைகள் அத்தனையும், அந்த வார்த்தைகளே வந்து நம்மளை படம் பார்த்த வச்ச ஒரு எஃபெக்ட் கொடுத்துருச்சு. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். இந்த கதையை வந்து எங்கள் டைரக்டர் வந்து சொல்லும் போது ஒரு ரெண்டரை மணி நேரம் சொன்னார். சொல்லி நான் ஜென்ரலாக ஜென்ரலாக என்னோட கேரக்டர்லாம் எப்படி சொல்லுவாங்க, ஃபோன்லேயே சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். யாருக்கு அம்மா, யாருக்கு பாட்டி, நல்ல பாட்டியா கெட்ட பாட்டியா, இவ்வளோதான். ரிச்சா புவரா, மீதி மிடில் கிளாஸா, இவ இவ்வளோதான் எனக்கு கதையே சொல்றது. அது இதுவே கதை சொல்றதே பெரிய விஷயமாச்சே, அதனால இவ்வளோதான் கேட்போம். ஆனால் இவர் மட்டும் இல்லை, நான் வந்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு கதை சொல்லணும்னாரு. ஐயோ, அவ்வளோ பெரிய கதை சொ கதை கேட்கணுமா நம்ம? சரி சரின்னு ப வர சொன்னேன். வந்து வரும்போதே பிரசாத்தோட வந்தார். பாம்பன் சாமிகள் கோயிலுக்கு போயிட்டு பிரசாத்தோட வந்து ஆரம்பிச்சு சொன்னாருங்க. நான் அழுவுறேன் தேம்பி தேம்பி, ஏன் சார் இவ்வளோ நேர்மையா இருக்கணும், அந்த ஆளை ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, அது எதுக்கு சார், யாருக்கோ பரிசு விழுந்தது அதோட விட்டுட்டு டிக்கெட்டை வித்தாரா இல்லையா, அது கூட காசே ஒழுங்கா கொடுக்காம போயிட்டாரு, அதோட விட்டுருங்க சார், பாவமா இருக்கு சார், கஷ்டமா இருக்கு சார். அழுகுறேன், நான் கதை கேட்டு அழுகுறேன். சரி, எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் கேரக்டரும் சின்னது, ஆனால் அதுல வந்து டைரக்டரோட நான் பேர் பண்றேங்கிறது ரொம்ப, அதாவது சிவாஜி சாரோட நீங்க நடிக்க போறீங்கன்னு டைரக்டர் சொன்னார் பாருங்க, முதல் மரியாதை. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம். ஆஹா, எங்க டைரக்டருக்கு நான் தான் பேரா நடிக்க போறேன் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷத்துல இருந்தேன். நான் அந்த கதையை கேட்டு அழுது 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 கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டேன். சார் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, படம் பார்த்துட்டு ஜாலியா வெளியில போறதை விட்டுட்டு ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புறீங்க, எதுக்கு சார் இவ்வளோ நேர்மை என்னத்துக்கு சார், அப்ப நேர்மையா இருந்தா இவ்வளோ எல்லாம் கஷ்டப்படணும்னு இருந்தா எவன் சார் நேர்மையா இருப்பான்? இப்படி எல்லாம் அவரை கிராஸ் கொஸ்டின் தான் பண்ணேன் நான். நேர்மையாலாம் இருக்கக்கூடாது சார், நேர்மையா இருந்தா எவ்வளோ கஷ்டப்படுறேன், என்ன சேத்துல எல்லாம் விழுந்ததெல்லாம் போய் எடுத்து. நான் இன்னும் ஒரு ஃப்ரேம் கூட பார்க்கலைங்க. நான் டப்பிங் பார்த்ததோட சரி, டப்பிங்கே நான் பேசலை. டப்பிங்ல எங்க டைரக்டர் வந்து அந்த ஐநூறு ரூபாயை தொலைச்சிட்டு தேடுவார் பாருங்க. இப்ப நினைச்சாலும் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் எங்க டைரக்டரை பாக்குறேன், இன்னொரு பக்கம் ஐயோ அந்த மனுஷனுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எங்க, ஐயோ அங்கதான் இருக்குது அங்கதான் இருக்குதுன்னு இப்படி சொல்லணும் போல இருந்தது. அந்த அளவுக்கு டைரக்டர் ஐயோ அவ்வளோ அற்புதமா பண்ணிட்டார். எனக்கு சமுத்திரகனி சார் பார்த்தாவே பொறாமையா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டேல இருந்து சொல்லியிருக்கேன், அது எப்படி சார் அங்க ஹைதராபாத்துக்கு போனா வில்லனா வந்து அசத்துறீங்க, இங்க வந்தா இந்த மாதிரி சாஃப்ட் கேரக்டர் வேணும்னே உங்களுக்குன்னே எழுதுன மாதிரி இருக்குது சார் இந்த கதை அப்படின்னு ரொம்ப பொறாமப்பட்டேன் நான். கதையை சொல்லிடாதீங்க, ஏன் இத்தனை பேர் பேசவோதே சொல்லிட்டாங்க நேர்மை நேர்மை நேர்மைன்னு. அப்புறம் நான் எங்க கதை சொல்றது? நான் கதை சொன்னா திரும்ப அழுவேன். இப்பவே எங்க டைரக்டர் ஐநூறு ரூபாய் தொலைச்சிட்டு தேடினாருன்னு எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்றேன். அது கதை நான் கதை சொல்லிடுவேன். நாங்க நானு நான் படமே பார்க்கலையே, நான் டப்பிங்ல பார்த்து நான் டப்பிங்கே பேசல சார். நான் கிளம்புறேன் சார். செந்தில் சார் வேற வந்து நின்றுட்டார், ஏன்னா அவர் கோ ப்ரொடியூசர் ஆச்சு, வந்து நின்றுட்டார். டப்பிங் பேசாம இந்த பொம்பளை எங்க வெளியில் போச்சு சார், எனக்கு மன எப்படின்னு எனக்கு செஸ்ட் பெயின் வருது சார். பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண இந்த படத்தை பார்த்தா திருப்பி எனக்கு இன்னொரு ஆப்ரேஷன் நடக்கணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். என்னால் டப்பிங் பேசவே நான் பேசுனதே ரெண்டு டைலாக் தான், அதுவே என்னால் பேச முடியல. இவங்களோட ஆக்டிங்கை பார்த்துன்னு இருக்கேன். சார் அந்த சாங்கை போடுங்க சார், அந்த சீன் போடுங்க சார், சார் சீன் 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 போடுங்க சார். வேணாம் வேணாம் நீங்க டப்பிங் பேசுறீங்க. இந்த அளவுக்கு அவ்வளோ பாதிப்புமா இந்த படம். அந்த அளவுக்கு என்னை பாதிச்சது இந்த படம். அவர் எங்க எங்க டைரக்டர் காசு இல்லாம இது எல்லாமே எங்க நந்தா சார் வந்து கதை சொல்லும் போதே சொல்லிட்டார். ஐயா வந்து அப்படியே ஏறி வருவாரு, ஏறி வந்து உட்காருவாரு, நீங்க சமையல் பண்றீங்க, இதெல்லாம் என்கிட்ட என்ன கதையில சொன்னாரோ அது அத்தனையும் அவர் எடுத்தாருங்க. அப்படியே ஃப்ரேம் டு ஃப்ரேம் அப்படியே எடுத்தார். நீங்க வந்து பாத்திரம் தேய்க்கிறீங்கன்னாரு. சார் இந்த வேலையெல்லாம் பிடிக்கலன்னா நான் நடிக்கவே வந்தேன், திருப்பி பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அனுப்புறீங்களா சார் எல்லாம் கேட்டேன் நான். அதே மாதிரி உட்கார வச்சு பாத்திரம்லாம் தேய்க்க வச்சு அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்க எல்லாமே என்கிட்ட கதையில என்ன சொன்னாரோ அத்தனையும் இருந்தது.